முதலிரவு அறை கதவு திறக்கப்பட பற்றென்று கண்களை துடைத்துக்கொண்டேன். என் கணவர் அருகில் வந்து அமர்ந்தார். இன்னும் அழுதுட்டு தான் இருக்கியா? இன்னும் என் மேல உனக்கு நம்பிக்கை வரல? அப்படியெல்லாம் இல்லைங்க மாமா, என்கிட்ட வா. ம். ஆதரவாய் அவர் தன் நெஞ்சோடு என்னை அணைத்துக் கொண்டார். இங்க இருக்கிற யாருக்குமே என்னை பிடிக்கல மாமா. எதுக்கு எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு எனக்கு தாலி கட்டினீங்க? சொல்லும் போதே குரல் தழுத்தழுத்து கரை புரண்டு ஓடிய கண்ணீர் என் கணவரின் நெஞ்சை நனைத்தது. நடந்தது என பணக்கார வீட்டில் செல்லமாக வளர்க்கப்பட்டவள் என் மனைவி. எனக்கு தூரத்து உறவான என் மாமாவின் மகள். சிறு வயதிலேயே தாயை இழந்து தந்தையின் நிழலில் துளியும் பேராசை இல்லாமல் பெரும் செல்வத்தில் வளர்ந்தாலும் அனைவருக்கும் எல்லையில்லா உதவிகளை செய்யும் பெருங்குணம் கொண்ட பேரழகு படைத்தவள். எங்களது குடும்பம் கூட்டு குடும்பம். தரகர் மூலம் வந்த வரன் அவள். தூரத்து உறவினரான என் மாமாவின் மகள் என்று தெரிந்தவுடன் கல்யாண வேலைகள் துரிதமாக நடந்தது. பத்திரிகைகள் அச்சிடப்பட்டு பத்தே நாட்களில் முகூர்த்தமும் குறிக்கப்பட்டது. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பதைப் போல அடுத்து வந்த நாட்களில் அனைத்தும் மோசமாகவே நடக்க ஆரம்பித்தது. திருமணத்திற்கு நான்கு நாட்கள் இருக்க என் மனைவியின் அப்பா நெஞ்சு வலியால் இறந்து போனார். எனக்கு மட்டுமல்ல, அனைத்து உறவினர்களுக்குமே பேரதிர்ச்சியாய் இருந்தது. என் மனைவி ஆதரவில்லாமல் நிறுத்தப்பட்டார். அவளின் சொத்துக்களை பங்கு போட வந்த உறவுகள் யாரும் அவள் கஷ்டத்தை பங்கு போட தயாராக இல்லை. அவ்வளவு ஏன், என் வீட்டிலும் கூட அவளை பற்றிய பார்வைகளும் எண்ணங்களும் மாற ஆரம்பித்தன. சில வார்த்தைகள் என் காதில் விழுந்து என் மனதை ரணப்படுத்தின. நான் அப்பவே சொன்னல, எனக்கு தெரியும் கடைசியில இந்த மாதிரிலாம் நடக்கும்னு. இது அப்பாவோட அக்கா. சின்ன வயசுல அம்மாவை முழுங்கினவ இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடியே அப்பனையும் முழுங்கிட்டா. தரகர் சொல்லும் போதே எனக்கு சந்தேகம்தான், இது என் இன்னொரு அம்மாவாக நான் நினைக்கும் என் அண்ணி. எனக்கு என்னமோ அவ ராசி இல்லாதவளா இருப்பான்னு தோணுது. இது நான் உயிரா நினைக்கும் என் தங்க. இன்னும் நிறைய நிறைய நினைக்க நினைக்க மனம் கனத்து போனது. என் உறவுகள் மீதான நம்பிக்கையும் தகர்ந்து போனது அந்த நொடியிலிருந்து. இறுதியில் திருமணத்தை அனைவரும் கலந்து பேசி நிறுத்திவிட்டார்கள். என் மனைவியின் கண்ணீர் என் உயிரை அரித்துக் கொண்டிருந்தது. இறுதி முடிவு எடுத்தவனாய் என் அம்மாவின் முன்னால் வந்து நின்றேன். சிறு வயது முதலே நான் கண்ட முதல் தெய்வம் அம்மாவை மனதார நேசிப்பவன். உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய். என் மகனை பத்தி எனக்கு தெரியும். யார் என்ன சொன்னாலும் நான் உன் கூடவே இருப்பேன், சரியா போ என்று அம்மா அனுப்பி வைத்தார். அம்மாவை தவிர யாருக்குமே என் மனைவியை பிடிக்கவில்லை. அனைவரின் எதிர்ப்பையும் மீறி குறிப்பிட்ட அதே முகூர்த்தத்தில் ஒரு சின்ன கோவிலில் என் அம்மா தாலி எடுத்து கொடுக்க மூன்று முடிச்சு போட்டு அவளை என் மனைவியாக்கினேன். தன் கௌரவம் பாதித்ததாக அப்பா சொல்ல, தன் எதிர்காலமே நாசமானதாக என் தங்கை சொல்ல, என் கூட பிறந்தவன் செத்துவிட்டான் என்று அண்ணன் சொல்ல, இன்னும் எண்ணற்ற உறவினர்களின் சாபங்களோடு எங்களின் எதிர்காலம் தொடங்கியது. அம்மாவின் அடம்பிடிப்பால் எங்கள் சாந்தி முகூர்த்தம் குறிக்கப்பட்டது. தற்சமயம் அவளின் கண்ணீர் என் நெஞ்சை நனைத்து கொண்டிருந்தது. அம்மு, டேய், என்ன பாரு, என்ன பாரு சொல்றல, மெல்ல நிமிர்ந்தாள். உன் கண்ணுல கண்ணீரை பார்க்கவா எல்லாரையும் எதிர்த்து தாலி கட்டின? அவள் கண்கள் சிவந்து கன்னங்களும் சிவந்து அவளின் காயங்களை எனக்கு தெரியப்படுத்தியது. அவளை சமாதானம் செய்யும் பொருட்டு என் மடியிலேயே ஆறுதல் படுத்தினேன். அவளது கண்களுக்கே வலிக்கும் அளவுக்கு அழுதபடியே உறங்க அதிகாலையானது. என் மடியிலே இருந்து அவளை எழுப்ப என் மனதும் இடம் தரவில்லை. என் கண்களுக்கு விழித்தவாறே விடிந்தும் போனது.
ஏழு நாட்கள் ரணமாக கரைய ஏச்சுக்களும் பேச்சுக்களும் நான் இல்லாத தருணங்களில் என் உறவுகளை என் அவளை வதம் செய்ய எனக்குள் அடக்கி வைத்திருந்த ஆத்திரங்கள் அனைத்தும் வெளியே வரும் ஒரு தருணமும் வந்தது. யதார்த்தமாக நான் சமையல் அறையில் உள்ளே நுழைந்த சமயத்தில் என் தங்கையும் அண்ணியும் என் மனைவியை கடும் வார்த்தைகளால் வசைபாடி கொண்டிருக்க கண்களில் கண்ணீருடன் பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தாள் என் மனைவி. எதையுமே கண்டுக்காதது போல் என் அப்பா ஊஞ்சலில் பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். இதுவரை வராத கோபங்கள் அனைத்தும் ஒன்று சேர என் தங்கையை அருகே அழைத்தேன். பலார் என்று விழுந்த அறையில் பொறி கலங்கி மூன்று முறை சுற்றி சுவற்றில் மோதி கீழே விழுந்தார். அவளிடம் இந்த இருபது வருடங்களில் கண்டிப்பாய் கூட நான் பேசியதில்லை. என்னிடம் செல்லமாய் வளர்ந்த என் தங்கை வாங்கிய முதல் அறை. அப்பா பதறியபடி ஓடி வர அண்ணி பயத்தில் நடுங்க என் மனைவி என்னை தடுக்கும் பொருட்டு குறுக்கே வந்து நின்றாள். அம்மா வீட்டில் இல்லை என்பது உறுதியானது. சத்தம் கேட்டு வெளியே இருந்த பெண்களும் உள்ளே ஓடி வந்தனர். சி, நீங்களெல்லாம் பொம்பளைங்க தானா? அவளும் ஒரு சராசரி பொண்ணுதானே. இதுவே உங்க கூட பிறந்த பொறப்பா இருந்தா இப்படியெல்லாம் பேச மனசு வருமா? ஏற்கனவே காயப்பட்டு வந்து நிக்கிறவளை எல்லாரும் சேர்ந்து அவ மனசை குத்தி கிழிக்கிறீங்களே. நான் உன் தங்கச்சிடா, நேத்து வந்தவருக்காக என்னையே அடிச்சிட்டல. நான் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன்னு தெரியுமாடி உனக்கு? நான் இல்லாத சமயத்துல உன் அண்ணியா நினைக்கலனா கூட பரவாயில்ல, அவளை ஒரு மனுஷியா கூட நினைக்காத உன்னை என் தங்கச்சின்னு சொல்றியா? இத பாரு, நீ என் தங்கச்சி அவ்வளவுதான். அவ என்னோட உசுறு. அவ மனச கஷ்டப்படுறது யாரா இருந்தாலும் என்னால மன்னிக்கவே முடியாது. சண்டைகள் பெரிதாக அண்ணன் வந்து பிரிவினை உண்டாக்க அப்பா வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல இறுதியாக அம்மா வந்து சேர்ந்தார். வீட்டில் நடந்த கலவரங்களை அனைவரின் முகங்களை வைத்தே யூகித்து விட்டார். கண்ணீருடன் என் முன்னால் வந்து நின்றாள். அம்மாவின் கண்களில் ஆயிரம் அர்த்தங்கள். புரிந்து கொண்டேன். வாடகை கார் வந்து நிற்க நீ போய் கார்ல உட்காருமா, நான் அம்மா கிட்ட பேசிட்டு வரேன்றேன். இல்ல மாமா, நானும் உங்க கூடவே இருக்கேன், நீங்க பேசுங்க, சேர்ந்தே போயிடலாம் என்று குரல் தழுதழுத்தபடியே சொன்னாள். அம்மாவிடம் திரும்பினேன். எனக்கு கண்களில் நீர் கோர்த்தது. அம்மா, இவ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவ இல்ல, எல்லாத்தையும் இழந்துட்டு வந்தவ. எல்லாமே நான் தானே என்ன மட்டும் நம்பி வந்திருக்கா. நீ தானே சொல்லுவ உன்னை நம்பி வந்தவங்களுக்கு உயிரையே கொடுக்கலான்னு. உயிராவே வந்தவளை மட்டும் எப்படிமா விட்டு கொடுக்கறது? நான் உன் பையன்மா, எந்த சந்தர்ப்பத்திலும் தடம் மாற மாட்டேன். நான் போறேம்மா. நாங்க எங்க இருந்தாலும் எங்க நினைவு எல்லாமே உங்களை சுற்றியே இருக்கும். யாருக்காகவும் பேச முடியாமல் கண்ணீருடன் எங்களை வழி அனுப்பி வைத்தாள் என் அம்மா. ஊட்டியில் ஒரு அழகான எஸ்டேட் கிராமத்தில் குடியேறினோம். நாட்கள் நொடிகளாய் பறக்க அவள் அழுகை மட்டும் ஓழ்ந்த பாடில்லை. கடுமையாக உழைத்தேன். பதினைந்து வருடங்கள் உருண்டோடியது. ஆணின் தன்னம்பிக்கையே பெண்தான் என்பதை போல ஒவ்வொரு நிமிடமும் புரிய வைத்தார். வசதிகளும் பெருகின. அழகான இரட்டை பெண் குழந்தைகள் அவளை உரித்து வைத்தார் போலவே. நீலகிரி மாவட்டத்தில் பெரிய எஸ்டேட்டுக்கு அதிபதியானேன். குடும்பம் மிக மிக அழகானது. இன்று மாம்ஸ் துணிக்காய போட்டவாறே மனைவி அழைக்க, என்ன மேடம் ரொம்ப ஹாப்பி மூட்ல இருக்கீங்க போல. ம் ஆமா, இப்ப நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும். என்னது, என்னடி மளிகை கடைக்காரன் ஜாமான் கேட்கிற மாதிரி சொல்ற?
அது சரி, பொண்ணுங்கெல்லாம் எங்கடி இன்னும் ஸ்கூல்ல இருந்து வரலையா? வந்துட்டாளுங்க மாமா, ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லியபடியே நெருக்கமாக வந்து நெஞ்சில் சாய்ந்தபடியே, மாமா என்னம்மா எனக்கு ஒரு பையன் வேணும், வரும்போது மளிகை கடையில வாங்கிட்டு வரட்டுமா தங்கம்? கிண்டல் பண்ணாதீங்க மாமா, அப்படியே உங்களை மாதிரியே அம்மா மேலையும் பொண்ணுங்க மேலையும் பாசம் வச்சு நேசத்தால எல்லாரையும் உருக வைக்கிற மாதிரி, உங்களையே உரிச்சு வச்ச மாதிரி. ப்ளீஸ் மாமா. அது சரி, விவரம் தெரியற வயசுல பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு ஏண்டி இப்பெல்லாம் பேசுற? நானும் குறும்பாக. இருவரும் சிரித்தபடியே மாடியிலிருந்து கீழே இறங்க உள்ளே ஒரே சிரிப்பு சத்தம். என் அம்மா வந்திருந்தார்கள். பார்த்தவுடன் எங்களுக்கு கண்ணீரை வார்த்தைகளாக வர அணைத்து கொண்டால் எங்கள் இருவரையும். இனியதாய் தொடங்கியது எங்கள் வாழ்க்கை பயணம். இக்கதையின் குறிப்பு: அம்மாவிடம் மகனாக இருக்கலாம், அக்காவிடம் தம்பியாக இருக்கலாம், தங்கையிடம் அண்ணனாக இருக்கலாம். ஆனால் மனைவியிடம் மட்டும் எல்லாமாகவும் இருக்க முடியும். மனைவி என்பவள் மனையை ஆள்பவள் மட்டுமல்ல, மனதுக்கு பிடித்த குடும்பத்தினர் அனைவரின் மனதையும் ஆள்பவள். ஆண் குடும்பத்தின் உயிரெழுத்து, பெண் என்பவள் குடும்பத்தின் தலையெழுத்து. மனைவியை எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதீர்கள். ஏனெனில் குடும்பம்தான் அவள் காணும் ஒரு அழகான உலகம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.